வணக்கம் எல்லாருக்கும், வணக்கம். என்ன சுப்பு என்னை இங்கே பேச சொன்னது சொசைட்டியை பத்தி. சொசைட்டி லத்தீன் மொழியில சுச்சேதாஸ், பிரெஞ்சு மொழியில் சுசியதி, சமஸ்கிருதத்தில் இதே பொருளுக்கான சொல் சமிதி. தமிழில் சமூகம். எல்லா மொழிகளின் அடிமரமும் தனித்தனியாக தெரிந்தாலும் வேர்கள் ஒன்றுக்கொன்று பின்னி பிணைந்தே இருக்கும். ச என்ற வேர்ச்சொல் காக்கை, குருவி மட்டுமன்றி கடலும் மலையும் என்ற எல்லாவற்றையும் ஒரு குடை கீழ் கொண்டு வரும் இன்க்ளூசிவிட்டியை குறிக்கிறது. மொத்தத்தில் இந்த சொல் மனிதர்கள் பரிணாம பாதையில் பெற்ற அனுபவங்களின் ஒரு முக்கியமான வெளிப்பாடு. வாழ்க்கையை ஆழ்ந்து பார்த்து புரிந்து கொள்ளும் அளவுக்கு பரதகண்டத்தில் மேருமலைக்கு தெற்கே வசித்த மக்களுக்கு அனுபவமும் ஆற்றலும் இருந்தன. மேருமலை எங்கே? பூகோள படத்தில் இப்போது அப்படி ஒன்றும் இல்லை. ஆனால் எந்த லாட்டிடியூட், லாஞ்சிடியூட் என்று இப்போது இருப்பிடத்திற்கு கோஆர்டினேட்ஸ் கொடுப்பதைப் போல தாங்கள் எங்கிருந்து அக்னி வளர்க்கிறார்கள் என்பதற்கு ஹிந்து மக்கள் வெகு காலமாக ஜியோ டேகிங் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். கல்பம், மன்வந்திரம், சதுர்யுகம், யுகம் என்று காலத்தை பெரிது பெரிதாக பகுக்கும் அளவுக்கு காலம் அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. ஒரு யுகம் என்பது பல ஆயிரம் வருடங்கள். அவை ஒவ்வொன்றில் தர்மம் தழைத்திருக்கும், பிறகு போக போக க்ஷீணமடையும், பிறகு மறுபடி தழைக்கும் என அதையும் கவனித்து சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம் என நான்கு விதமாக யுகங்களை பார்க்கிறார்கள். The yugas are cyclic. இந்த நான்கு யுகங்களும் சேர்ந்தது ஒரு திவ்ய யுகம். இது நமக்கு தெரியும். 71 திவ்ய யுகங்கள் சேர்ந்த காலத்துக்கு பெயர் மன்வந்திரம். 14 மன்வந்திரங்கள் கொண்டது ஒரு கல்ப காலம். காலம் சக்கரம் போல் சுழன்று கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு பெரிய தொகுப்பாக காலத்தை எப்படி அளக்க முடிந்தது? ஏன் அவ்வாறு அளக்கப்பட்டது? உலகில் வேறெங்கும் இப்படி ஒரு கால அளவை இல்லை. டைம் டைலேஷன் என்பது தற்கால விஞ்ஞானம் அறிந்த ஒன்று. காலத்தின் வேகம் சூழ்நிலைக்கேற்ப மாறுபடும் என்பதுதான் டைம் டைலேஷன். இதை இப்போது சயின்ஸ் பிக்ஷன் படங்களில் பார்க்கிறோம். விண்வெளியில் சில வருடங்கள் பயணப்பட்டு விட்டு பூமிக்கு திரும்பி வந்து பார்த்தால் இங்கே சில நூறு வருடங்கள் கழிந்திருக்கும் என்பதாக படத்தில் காண்பிப்பார்கள். அந்த அளவுக்கு பூமியின் காலம் ஓடியிருக்கும். பிரம்மாவின் ஒரு நாள் பூமியில் 1000 சதுர்யுகங்கள் என்று படித்திருக்கிறேன். தத்தாத்ரேயர் எழுதிய திரிபுர ரகசியம் என்ற நூலில் time is the constriction of space என்று போகிற போக்கில் ஒரு பொன்மொழியை உதிர்ப்பார். எப்படிப்பட்ட ஓர் உண்மை வெளிப்பாடு பாருங்கள். Time is the constriction of space.
சித்தர்கள் வெட்டவெளி என்று உணர்வை, சுத்த சைத்தன்யத்தை குறிப்பார்கள். வெட்டவெளி என்பது காலமற்ற வெளி, இரண்டற்ற உணர்வு. அதுதானே ஸ்பேஸ் விதவுட் கன்ஸ்ட்ரிக்ஷன், அதுதானே நான், that thou art, அகம் பிரம்மாஸ்மி. இப்படி ஞானபூர்வமாகவும் அறிவியல் ரீதியாகவும் எட்டாத உயரங்களை தொட்ட ஒரு சமூகத்தின் வழித்தோன்றல்கள் நாம். இந்த ஞாபகங்கள் நம் வேதங்களிலும் இதிகாசங்களிலும் கதைகளிலும் இருப்பது போல நம் டிஎன்ஏவிலும் இருக்கிறது, நம் நடத்தையிலும் இருக்கிறது. பாரத சமுதாயம் வினைப்பயன் என்பதை அடிநாதமாக கொண்ட ஒன்று. வினை பயன் பூஜ்ஜியமாகும் வரை மீண்டும் மீண்டும் பிறவி உண்டு என்பது படைப்பின் நியதி. அது மாற்ற முடியாதது என்பதை பயின்று பக்குவப்பட்டவர்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள். சிறு சிறு வேற்றுமைகளோடு நம் பாரதத்தில் எத்தனையோ தத்துவ கண்ணோட்டங்கள் உள்ளன. இந்து மக்கள் வெவ்வேறு பரிணாம நிலையில், பரிணாமத்தின் வெவ்வேறு படிகளில் இருந்தாலும் கூட அவரவருக்கு தெரிந்த உண்மையை தைரியமாக பேசியவர்கள். அடப்போப்பா, எங்கே இருக்கிறான் உன் கடவுள் என்று ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பே கேட்டவனும் இங்கு உண்டு. ஏன் சாமிதான் ஒஸ்தி என்று சொன்னவனும் உண்டு. என்னமோ சொல்ற, சாமி இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல என்று விளம்பிய அக்னாஸ்டிக்ஸும் உண்டு. மறந்தும் புறம் தொழாதவர்களும் கூட இங்கேயே பல பல காலமாக உண்டு. கருப்பும் வெளுப்பும் அவற்றுக்கு இடைப்பட்ட எல்லா பழுப்பும் நம் பூமியில் பன்னெடுங்காலமாக இருந்திருக்கின்றன. இங்கே எதுவும் புதிதில்லை. இங்கே நிறைய ஞானிகள் உண்டு. ஏனென்றால் உண்மையை உள்முகமாக பார்த்து அறிதல் என்பது இந்துக்களின் நியதி. அடுத்தவன் பார்த்துவிட்டேன் என்று சொன்னாலும் இறைவனை பார்க்க ஒவ்வொருவனும் தனித்தனியேதான் முயற்சி செய்ய வேண்டும். அதனால் இந்த மண்ணில் எந்த சமயமும் சர்வாதிகாரம் செய்ய முடியாது. சிவபெருமானின் முடியை தாழம்பூ பார்த்து சொல்லிவிட்டாலும் அதை தான் பார்த்ததாக பிரம்மா கூட இங்கே சொல்லிக் கொள்ள முடியாது. குரு என்பவன் கைகாட்டி மரம் போல என்பார் என் குருநாதர். அவர் சொன்னபடி நடந்து நானும் அவர் போல காலதேச பரிமாணங்களை கடந்து போகலாமே தவிர, அவர் அறிந்து சொன்னவற்றை நான் உடல் நோகாமல் ஒரு கிளிப்பிள்ளை போல மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருப்பதில் புண்ணியமில்லை. ஹிந்து தர்மத்தில் அப்படி ஒப்பிப்பதற்கு மதிப்பும் இல்லை. பாரத மண்ணில் நிறைய பேர் ஞானதாகம் எடுத்து அலைந்தனர். சிவபெருமான் முடியிலிருந்து விழுந்த தாழம்பூவை போல இறைவன் முடியை பார்த்துவிட்டதாக யாரேனும் சொன்னாலும் கூட அவர்கள் வந்த வழியை கேட்டு தெரிந்து கொண்டு அதே வழியில் இவர்களும் போய் பார்க்க முயன்றார்கள். அதனால் நம் பூமியில் வழிகாட்டிகள் பலருண்டு. மகாவீரரும் புத்தரும் வழக்கத்தில் இல்லாத எதையும் புதிதாக சொல்லவில்லை. தங்கள் தியாகத்தால் தனித்துவம் பெற்றார்கள். இயற்கையின் வினைப்பயனே கால சக்கரமாக சுற்றுவதை, அந்த மாறாத தர்மத்தை அனுபவமாக உணர்ந்த பெருந்தகைகள் அவர்கள்.
பாரத சமுதாயத்தில் அப்படி பல பல ஞானியர் இருந்தார்கள். அந்த ஞானம் ஊறி போயிருந்ததால் தான் முகலாயரும் ஆங்கிலேயரும் பாரதத்தில் தர்ம பரிபாலனத்தை தடுக்க முடியவில்லை. இயேசுநாதர் உயிர்த்தெழுந்தார் என்று அறிந்த போது, ஓ அப்படியா, பெரிய சித்த புருஷராக இருக்க வேண்டும், கோவிரு கழுதை மீது அமர்ந்து வந்தாரா, கல்கி குதிரையில் வருவார் என்று எந்த ஆச்சரியமும் இல்லாமல் தங்கள் வழியை தொடர்ந்தவர்கள் ஹிந்து மக்கள். முகலாயர் படையெடுத்து வந்து ஹிந்து மக்களை சின்னா பின்னம் செய்த போதும் பயப்படாமல் தங்கள் தர்மத்தை தொடர்ந்து கடைபிடித்தவர்கள் ஹிந்து மக்கள். இறை நம்பிக்கை பரிபூரணமாக இருந்தவர்கள் மதம் மாறவில்லை. அவுரங்கசீபின் சாம்ராஜ்யம்தான் முகலாய சாம்ராஜ்யத்திலேயே மிகவும் பெரியது. இந்திய துணைக்கண்டத்தின் கீழ்ப்பாகத்தை தவிர கிட்டத்தட்ட முழு இந்தியாவும் அவன் ஆட்சியில் இருந்தது. அப்படிப்பட்ட கொடுங்கோல் ஆட்சியிலும் ஹிந்துக்கள் தங்கள் தர்மத்தை விட்டுக் கொடுக்கவில்லை. அவர்கள் உணர்ந்து தெளிந்த மாறாத தர்மம்தான் சனாதன தர்மம். இந்த உலக மக்கள் அனைவரும் ஒன்றாக திரண்டாலும் தர்மத்தை மாற்ற முடியாது. படைப்பின் இயல்பான the cause and effect என்ற பௌதீக உள்ளீட்டை யார் மாற்ற முடியும்? எந்த அனுபவமும் எழுத்தாகும் போது அது இரண்டாம் பட்சம்தான். ஆனால் இதுதான் தர்மம் என்று எழுதி வைத்தால்தான் சமூகத்தை செலுத்த முடியும். அதனால் மனு எழுதினார். பிறகு வந்த ராஜாக்கள் அதில் தங்கள் கொள்கைகளுக்கேற்ப திருத்தங்களை கொண்டு வந்து தங்கள் சட்டமாக்கிக் கொண்டார்கள். திருத்தம் செய்யாமல் தன் மகன் மேல் தேரேற்றி கொன்ற சோழ மன்னனும் இங்கே இருந்திருக்கிறான், மனு நீதி சோழன். சமூகம் என்பது ஒரு பிரதேசத்தில் இருக்கும் மனங்களின் திரட்சி. அந்த மனங்களின் உயர்வை பொறுத்து அந்த சமூகமும் விளங்கும். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. அதனால் ஒரு பிரதேசத்தை நிர்வகிப்பவர் தம் மக்களின் உள்ளங்கள் சிதையாமல் பாதுகாக்க வேண்டும். அது அவர் கடமை. அதனால்தான் ஹிந்து தர்மத்தில் அரசனை கடவுளின் பிரதிநிதியாக பார்க்கிறார்கள். தெருவுக்கு தெரு கூவி அழைத்து மதுபானம் விற்று மக்கள் மனங்களை சிதைப்பவர் கடவுளின் பிரதிநிதி இல்லை. அப்படிப்பட்ட ஆட்சி சமூகத்தின் அவலம். அந்த அவலத்தை அறிந்து கொள்ளவே முடியாதபடி மக்களை அறியாமையில் வைத்திருப்பது கொடுங்கோன்மை. சரித்திரத்தை மன்னர்கள் அவர்களுக்கு தகுந்தாற்போல் மாற்றி எழுதி கொள்வார்கள். ஆனாலும் ஒரு வலுவான குரல் உண்மையை பேசிக் கொண்டிருக்கும். அதுவே காலத்தால் அழியாத இலக்கியம். அதுவே அந்தந்த சமூகங்களை பிரதிபலிக்கும் கண்ணாடி. அதனால்தான் ஒரு நிலப்பகுதியை ஆக்கிரமித்தவர்கள் முதலில் நூலகங்களை கொளுத்தினார்கள். பிறகு பொய்த் தகவல்களை கொஞ்சம் கொஞ்சமாக சமூகத்திற்குள் புகுத்தினார்கள்.
இப்படிப்பட்ட மிஸ்இன்ஃபர்மேஷன் இப்போது உலக அளவில் நடக்கிறது. ஷேக்ஸ்பியரை தேவையில்லாமல் உயர்த்தி பிடிப்பதாக சொல்லி இப்போது அவரையும் கீழே இழுத்து போடுகிறது ஸ்டாமர் தலைமையில் இயங்கும் யுனைடெட் கிங்டம். என்ன சொல்ல, கல்வியை ஸ்டாமர் வேறு கொள்கை உடையவரிடம் ஒப்படைத்து விட்டாரே. அங்கே பெருமைமிக்க தேசபக்தர்கள் அரிதாகிவிட்டார்கள். யூகே தன் பாரம்பரியத்தை தொலைத்துக் கொண்டிருக்கிறது. பொய்த் தகவல்களை பரப்பி வாக்குகளை சேகரிப்பதும் மதமாற்றம் செய்வதும் சுதந்திர இந்தியாவை கரையான் போல் அரித்துக் கொண்டிருந்தது. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இப்போது பொய்த் தகவலுக்கு எதிரான அருமருந்தாக உருவெடுத்து வருகிறது. பெய்ட் மீடியாவை செயலற்றதாக ஆக்கிக் கொண்டிருக்கிறது. எக்ஸ் சமூக மீடியா தளம் ட்விட்டர் தளத்தை பெரும் தொகை கொடுத்து வாங்கி அதை களை எடுத்து சார்பற்றதாக்கி யாரும் எதுவும் பதியலாம் எனும்படியான சமூக தளத்தை உலக மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கும் இலான் மஸ்கிற்கு நேர்மையானவர்கள் அனைவரும் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். நான் இன்று இங்கே பேசிக் கொண்டிருப்பதற்கு காரணம் dravida maayai subbu. அவர் என் நெடுநாளைய நண்பர். சமூகத்தில் உலவி வந்த திராவிட கட்சியின் கட்டுக்கதைகளை ஒரே புத்தகத்தின் மூலம் தவிடு பொடியாக்கியவர். மிஸ்இன்ஃபர்மேஷன் மித்தை தகர்த்தெறிய தன் எழுத்தை ஆயுதமாக பயன்படுத்தி அதில் பெரும் வெற்றி கண்டிருக்கிறார். அரசியலில் சுப்புவுக்கு எப்போதுமே நாட்டம் உண்டு. ஒருமுறை நாங்கள் என் குருநாதரோடு இருக்கும்போது ஒரு சீடன் என்ற முறையில் சுப்பு தந்த தன்னிலை விளக்கத்தை மறக்க முடியாது. அவர் என்ன சொன்னாலும் செய்வேன் ஷோப், நாளைக்கே ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்க சொன்னால் கூட ஆரம்பிப்பேன் என்றார். உதாரணத்துக்கு கூட சுப்பு எடுத்துக்கொள்வது அரசியலைத்தான். அவர் சிந்தனையை ஆக்கிரமித்திருக்கும் விஷயம் அது என்பது இப்போது அவரை தங்கள் வழிகாட்டியாக கொண்டிருக்கும் பல நண்பர்களுக்கு தெரியும். சமூகம் குறித்த சிந்தனையும் அதை நெறிப்படுத்தும் எழுத்தாற்றலும் சுப்புவின் வலிமை. நம்பகத்தன்மையும் சித்தாந்தங்களை கடந்த நட்புணர்வும் சுப்புவின் சிறப்பு. நல்லபடியாக வாக்களிக்க உண்மையை அறிவது மிகவும் அவசியம். உண்மையை அறிய தரமான கல்வி அவசியம். How to access information என்பதை அறிந்து கொள்வது கல்வியின் ஒரு முக்கியமான அங்கம். US எய்டும் நின்று போனதால் கூட்டத்தில் கூடி நின்று கூவி பிதற்றிக் கொண்டிருந்த நம் தேச துரோக போராளிகள் கொஞ்சம் அடங்கி இருக்கிறார்கள். இப்போது நம் தேசத்தை அரித்துக் கொண்டிருக்கும் ஊழல் கரையானை அழிக்க வேண்டும். தாய்ப்புழுவை குறிவைக்க வேண்டும். அமெரிக்கா தன் தேசத்தில் அதை இப்போது வெற்றிகரமாக செய்து கொண்டிருக்கிறது. அமெரிக்க டோஜேயை போல பாரதத்திலும் ஒரு வாட்ச் டாக் அமைய வேண்டும், வித் மோர் டீத். நம் நாட்டில் உள்ள Comptroller and Auditor General of India கூட ஒரு வாட்ச் டாக் தான். ஆனால் அதன் தாக்கம் போதவில்லை. அரசியலை தாண்டி மக்களின் வரிப்பணம் வீணாவதை தடுக்க காலம் தாழ்த்தாத நிரூபணமும் உடனடி நடவடிக்கைகளும் எப்போது நிறைவேறப் போகின்றன என்று தெரியவில்லை. அரசியல்வாதிகள் ஒருவருக்கொருவர் நட்பாக இருக்க வேண்டும் என்பதால் மக்கள் வரிப்பணத்தை தூக்கி கொடுப்பதா?
இந்த தேசம் இவ்விதம் செயல்படும் என்று பல அறிஞர்கள் ஒன்று கூடி ராப்பகல் பாராமல் உழைத்து தங்கள் மூளையை கசக்கி பிழிந்து அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குகிறார்கள். அந்த அரசியலமைப்பு சட்டம் என்ன என்பது கூட தெரியாதவர்கள் அரசியலுக்கு வந்து அதை ஒரு பணமீட்டும் தொழிலாக கொள்கிறார்கள். அரசியல் அமைப்பு சட்டத்தை பற்றிய விழிப்புணர்வு பள்ளியிலேயே வர வேண்டும். அதற்கு கல்விக்கு உரிய கௌரவம் தரப்பட வேண்டும். நம் தாய்நாட்டின் மேல் அபிமானம் வரும்படியாக கல்வி அமைய வேண்டும். தனித்தீவுகள் போல மாநிலங்கள் செயல்படத் தொடங்கிவிட்டால் தேசத்தின் வளர்ச்சி மக்களை சென்றடைய முடியாது. கிணற்று தவளை போல தன் வட்டத்துக்கு வெளியே என்ன நடக்கிறது என்பதே தெரியாமல் காலாவதியான தலைவர்கள் சொல்லி சென்றவற்றை கிளிப்பிள்ளை போல திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கும் சமூகம் வளர்ச்சி அடையாது. Social and political leaders of bygone times are obsolete and inconsequential. கட்சியில் அடுத்தவரை முன்னுக்கு வரவிடாமல் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் பிரதம மந்திரியாகவும் முதல் மந்திரியாகவும் அடுத்தடுத்து வருவது ஜனநாயகம் இல்லை. காஷ்மீரில் இந்துக்களுக்கு நடந்த கொடுமைகளை பற்றி என் குடும்பத்தாரோடு உணவருந்தும் போது பேச்சு வந்தது. மற்றபடி நேர்மையானவரான ஓர் உறுப்பினர் சும்மா அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கல என்று சொன்னபோது அதிர்ந்து போனேன். மக்களின் தலையாய கடமை தவறாமல் ஓட்டு போடுவது. பணத்தை ஒரு பக்கம் பெற்றுக்கொண்டாலும் சிந்தித்து ஊழல் இல்லாதவராக பார்த்து ஓட்டு போடலாம், தவறொன்றும் இல்லை. ஓட்டுக்கு கொடுக்கும் பணமும் நம் பணம் தான், மக்கள் பணம். மந்தையை போல் இல்லாமல் அவரவர் தனித்தனியே சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். மனச்சாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நம்மை ஈன்ற மண்ணுக்கு நன்மை செய்தோம் என்ற மன நிறைவுடன் வாக்குச்சாவடியிலிருந்து வெளியே வர வேண்டும். சமூகத்தை பற்றி பேசும்போது ஏற்றத்தாழ்வுகளை குறிப்பிடாமல் இருக்க முடியாது. மாறுபட்ட பழக்க வழக்கங்களை கொண்டவர்களாக நாம் இருக்கிறோம். இருந்தாலும் மனித நேயத்தோடு இருக்கிறோம். பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா என்பது போல அவரவர் இருக்கும் இடத்தில் இருந்து விட்டால் எல்லாம் சௌக்கியம்தான். காதல் தவிர்க்க முடியாத ஒன்று. மதம் மாறினால்தான் கல்யாணம் என்பதில் காதல் எப்படி இருக்க முடியும்? அது போலி காதல். இதை இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பசுமரத்தாணியாக பதிந்துவிட்ட பழக்க வழக்கங்களை மாற்ற முயற்சி செய்து துன்பம் அனுபவிக்க வேண்டியதில்லை. எல்லாவற்றையும் விட, காதலை விடவும் கூட விடுதலை உணர்வே முக்கியம். எப்படி பிறந்தோமோ எப்படி வளர்ந்தோமோ அப்படியே வாழ்ந்து முடிப்பது இதமானது, இயற்கையானது, நெருடல் இல்லாதது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை விட தங்கள் மதச்சட்டங்கள் முக்கியம் என்பவருக்கு தேசப்பற்று இருக்க முடியாது. தேசப்பற்று இல்லாதவர் நம் தேசத்தை கூறு போட தயங்க மாட்டார். அவர்களை கூட வேறு எந்த நாட்டவரும் தங்களில் ஒருவராக மதிக்கப் போவதில்லை என்பது வேறு விஷயம்.
தேசத்தை காட்டிலும் உயர்வாக வேறதை தூக்கி பிடித்தாலும் விரிசல் விழுகிறது என்று பொருள். அப்படி விரிசல் விழாமல் மக்களாகிய நாம் பார்த்து கொள்ள வேண்டும். தேசம் இல்லாவிட்டால் நாம் இல்லை. நம் வீட்டு பெண்கள் அடிமைகளாகிவிடக் கூட நிலைமை ஏற்பட்டுவிடக் கூடாது. ஓர் அரசியல் குடும்பம் வளமாக வாழ வேண்டும் என்பதற்காக வருங்காலத்தில் எல்லா பெண்களும் குழந்தைகளும் இந்துக்களும் தங்கள் மகிழ்ச்சியை தொலைக்க வேண்டுமா? மக்களே, நெருடல் ஏற்பட்டால் உடனே அந்த விஷயத்தை தவிர்த்து விடுங்கள். தாட்சண்யம் பார்த்து இன்னும் இன்னும் விட்டு கொடுத்தால் பெரும் பிரச்சனையில் போய் முடியும். விழிப்போடு செயல்படுவது நல்லது. A stitch in time saves nine. பிரதமர் மோடியின் பாட்காஸ்ட் நேர்முகம் பார்த்தேன். ஒரு தெளிவான சிந்தனை கொண்ட மனிதர் வசம் என் நாட்டின் வளர்ச்சி இருப்பதை கண்டு ஆறுதல் கொண்டேன். விவேகானந்தரால் உந்தப்பட்டு ஒரு மோடி பிரதமரானது போல இன்னும் பலர் இந்த பூமியில் அவதரிப்பார்கள். சுப்புவின் சீடர்கள் தமிழகத்தின் தலைவர்களாகட்டும். கனல் போல் விளங்கும் திரு அண்ணாமலையும் ஒரு நாள் பிரதமராக வந்து பாரதத்தை வழிநடத்தட்டும். வாழ்க பாரதம்! பாரத பூமி பழம்பெரும் பூமி, நீரதன் புதல்வர் இந்நினைவகற்றாதீர். வணக்கம். நன்றி. இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்ததற்கு நன்றி.